Kamarajar ஐயா ஒரு முறை பள்ளிக்கூடங்களை சோதனை செய்ய போகிறாங்க. பள்ளிக்கூடத்தில் எல்லாரும் ஒழுங்காக வேலை செய்துட்டு இருக்கிறாங்க. ஆசிரியர்கள் பாடம் சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. மாணவர்கள் ஆசையாக படிச்சுட்டு இருக்கிறாங்க. இதை பார்க்கும்போது Kamarajar ஐயாவுக்கு தன்னோட பழைய பள்ளிக்கூட ஞாபகங்கள் அப்படி போகுது. தான் பள்ளிக்கூடத்தில் ரொம்ப நல்லா படித்தது, முதல் வகுப்பு எடுத்து முதல் மாணவனாக எப்பவும் தேர்வுகளில் வர்றது, இதெல்லாம் Kamarajar ஆசை போட்டு பார்க்குறாங்க. ஆசிரியர்கள் கேட்குற கேள்விகளுக்கு சரியாக பதில் சொல்கிறது. Kamarajar ஐயா ஒரு நல்ல மாணவனாக இருந்தாங்க படிக்கிற வரைக்கும். இதெல்லாம் பார்க்கும்போது Kamarajar ஐயாவுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அங்கே ரெண்டு சின்ன பசங்க சண்டை போட்டுட்டு இருந்தான். அதுக்கு காரணம் என்னென்னு Kamarajar ஐயா அவங்கள கூப்பிட்டு பக்கத்தில் உட்கார வச்சு கேட்க ஆரம்பிக்கிறாங்க. உங்கள் ரெண்டு பேருக்கு இடையில என்ன பிரச்சனை என்ன, ஏன் இப்படி அடிச்சுக்கிறீங்க என்ன அப்படின்னு கேட்க அந்த சின்ன பசங்களில் ஒருத்தன் சொல்கிறான், ஐயா இவன் ஏதோ பெரிய ஆள் மாதிரி எனக்கு அப்படி நடந்தது, எனக்கு இப்படி நடந்தது, இதுதான் கரெக்டுன்னு சொல்கிறான் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு இவன் இல்லை இல்லை இவன் சொல்கிறதெல்லாம் கேட்க முடியாது அப்படின்னு அவங்களுக்குள்ள பயங்கர சண்டை. அப்போ Kamarajar ஐயா ஒரு சின்ன விஷயம் சொன்னாங்க. ஒரு சின்ன விஷயம் நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும்னு. ஒரு விஷயம் சொல்லும்போது அது நல்ல விஷயமா இருந்தால் அது நம்மளை விட சின்னவங்களாக இருந்தாலும் சரி பெரியவங்களாக இருந்தாலும் சரி அதை கேட்கலான்னே. ஏன்னா அந்த மாதிரியான விஷயங்கள் பிற்காலங்களில் நம்மளை பெரிய சாதனை செய்ய வைக்கும்னே. நமக்கு தெரிய வேண்டிய விஷயம் நம்மளை விட சின்னவங்களாக இருந்தாலும் சரி, நமக்கு சொல்ல தகுதி இல்லாதவங்கன்னு நாம் நினச்சாலும் சரி, யாருக்கிட்ட இருந்து வேணாலும் அந்த நல்ல விஷயங்களை கேட்கலான்னே அப்படின்னு சொல்லி அந்த ரெண்டு பசங்களையும் சமாதானப்படுத்திட்டு போனாங்க. Kamarajar ஐயா சொன்னது பெரிய உண்மையான விஷயங்க. ஏன்னா இன்றைக்கி நம்ம சின்ன குழந்தைங்களை பார்த்து நிறைய விஷயம் கற்றுக்கிறோம். ஆனால் அதை நம்மளால் ஏற்றுக்க முடியல. நம்ம கற்றுக்கணும்னு நினைக்கிற விஷயம் சின்ன குழந்தைங்களாக இருந்தாலும் சரி, இல்லை நமக்கு பிடிக்காதவங்களாக இருந்தாலும் சரி, இல்லை நம்மளால் ஏற்றுக்க முடியாதவங்களாக இருந்தாலும் சரி, யார் சொன்னாலும் கேட்டால் நம்ம வாழ்க்கை மாறுங்கிறதுல கொஞ்சம் கூட சந்தேகம் இல்லைங்க.